ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாய் பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்யஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் நமக்காக தொகுத்து வழங்கியுள்ளார். இந்த புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு பக்தரோட அனுபவமா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில டபிள்யூ பிரதான் அவர்களோட அனுபவத்தோட தொடர்ச்சியை இப்ப நாம பார்க்க போறோம். பிரதான் அவர்கள் வந்து நானா சாஹிப் சாந்தோர்கரோட இரண்டு மகன்கள் பாபு அண்ட் பாபு அவங்களோட சேர்ந்து ஷிரடிக்கு போனார் இல்லையா? இப்ப பாபாவுக்கு தட்சணை கொடுக்கறதுக்காக இவர் வந்து வெள்ளி நாணயங்கள், தங்க நாணயங்கள், அப்புறம் ரூபாய் நோட்டுகள்லாம் எடுத்துட்டு போனாரு. பாபா கிட்ட போயிட்டு இப்ப தட்சணை கொடுக்கறாரு இவரு. முதல்ல வந்து ஒரு தங்க நாணயம், அந்த கினி காயின்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த காயின் ஒன்னு எடுத்து பாபா கிட்ட தட்சணையா கொடுக்கறாரு. பாபா வந்து அந்த காயினை கையில எடுக்கிறாரு. அந்த காயினோட ஒரு பக்கத்துல வந்து செயின்ட் ஜார்ஜோட முகம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அதை இப்படி பார்த்துக்கிட்டே நூல்கர் கிட்ட கேட்கிறாரு, இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காயினோட மறுபக்கத்தை திருப்பி பார்க்கிறாரு. அந்த இன்னொரு பக்கத்துல வந்து இந்த காயினோட வேல்யூ என்ன அப்படிங்கிறது அதுல எழுதப்பட்டிருக்கு. இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப வந்து நூல்கர் சொல்றாரு, பாபா இது கினி காயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே திரும்பி திரும்பி மூன்று தடவை வந்து பாபா வந்து அந்த காயினை பார்த்துட்டு இதையே கேட்கிறாரு. அப்புறம் இந்த காயினோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்கிறாரு. பாபா இதோட மதிப்பு வந்து பதினைந்து ரூபாய் அப்படின்னு சொல்றாரு நூல்கர் அவர்கள். உடனே பாபா வந்து இந்த காயினை பிரதான் அவர்கிட்ட திருப்பி கொடுத்துடுறாரு. கொடுத்துட்டு நீ எனக்கு பதினைந்து ரூபாய் நோட்டுகளையே கொடு அப்படின்னு சொல்றாரு. உடனே பிரதான் வந்து இந்த காயின் எடுத்து தன்னோட பாக்கெட்ல இருக்க பர்ஸ்ல வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸ் எடுக்கிறாரு. அப்போ உடனே நூல்கர் இதை கவனிச்சுட்டு அவர்கிட்ட சொல்றாரு, இது பாபா ஸ்பரிசம் பட்ட காயின், இது இது வந்து ஒரு பொக்கிஷம் உங்களுக்கு, அதனால வந்து இதை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்த காயினோட மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இந்த பாபாவோட ஸ்பரிசம் பட்டு அவரோட பிளெஸிங்ஸ்ல வந்த காயின் எதுன்னு தெரியாம போயிடும் அப்படிங்கிறதுனால அவர் வந்து இவருக்கு அந்த அட்வைஸை கொடுக்குறாரு. உடனே இந்த காயினை அவர் சேஃபா எடுத்து வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பாபாவுக்கு வந்து ரூபாய் நோட்டுகளா பதினைந்து ரூபாய் எடுத்து பாபா கிட்ட தட்சணை கொடுக்குறாரு. பாபா அதை திருப்பி திருப்பி எண்ணி பாக்குறாரு. எண்ணி பார்த்துட்டு இதுல பத்து ரூபாய் தான் இருக்கு, நீ இன்னும் ஐந்து ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. பிரதான் என்ன சொல்றாருன்னா, தன் வந்து தன்னோட தொழில் வந்து வக்கீல் தொழில் இல்லையா, ஒரு வக்கீலுக்கு வந்து எப்பவுமே வந்து நீ தப்பா பண்ணிட்ட, உன்னோட கணக்கு தப்பு அப்படின்னு ஏதாவது அவர் மேல ஒரு குற்றம் சாத்தணும்னா உடனே அவர் வந்து தன்னை டிஃபெண்ட் பண்ணிக்க தான் நினைப்பாரு. அதாவது நான் தப்பே செஞ்சிருக்க முடியாது, என்னோடது எந்த தப்புமே இருக்க முடியாது அப்படின்னு ஒரு வாதம் பண்ற ஒரு மனப்பான்மை தான் ஒரு வக்கீலோட மனசுல இருக்கும்.
அந்த மாதிரி பாபா வந்து நீ பதினைந்து ரூபாய் கொடுக்கல, நீ வந்து தப்பா கணக்கு போட்டிருக்க, பத்து ரூபாய் தான் கொடுத்த அப்படின்னு சொல்லும் போது, இல்ல பாபா நான் சரியா தான் கொடுத்திருப்பேன், நீங்க சரியா எண்ணி பாருங்க அப்படின்னு பேசுறதுதான் ஒரு வக்கீலான என்னோட மனப்பான்மை இருக்கும். ஆனா இந்த இடத்துல வந்து பாபா எனக்கு வந்து ஒரு பரீட்சை வச்சதாவே நான் நினைக்கிறேன். நான் வந்து பாபா வந்து நீ இன்னும் அஞ்சு ரூபாய் கொடுக்கணும்னு சொன்ன உடனே எந்த ஒரு வாதமும் பண்ணாம, இல்ல நான் தப்பு செஞ்சிருக்க மாட்டேன் அப்படின்ற கருத்தை நிலைப்படுத்த நினைக்காம உடனே என் பாக்கெட்ல கைவிட்டு அஞ்சு ரூபாய் எடுத்து நான் பாபாக்கு தட்சணையா கொடுத்தேன். இதுதான் அவர் எனக்கு வச்ச ஒரு பரீட்சையில நான் பாஸ் ஆயிட்டதா நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு பிரதான் அவர்கள். இவரோட பாக்கெட்ல இன்னும் இருபது ரூபாய் நோட்டுகள் இருக்கு, இன்னும் நிறைய பைசா வந்து இவர் வச்சிட்டு இருந்தாரு. அதுல இருக்க அந்த இருபது ரூபாயும் பாபாவுக்கு தட்சணையா கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்துலதான் இவர் வச்சிட்டு இருந்தாரு. பாபாவும் அந்த இருபது ரூபாயும் இவர்கிட்ட இருந்து தட்சணையா வாங்கிக்கிட்டாரு. அது இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா தான் கொடுக்கணும்னு நினைச்ச அந்த இருபது ரூபாயையும் பாபா வாங்கிக்கிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவர் வந்து அமைதியா உட்கார்ந்துருக்காரு. அப்ப எல்லாரும் பாபா கிட்ட உதி பிரசாதம் வாங்குறதுக்காக நிக்கிறாங்க. ரொம்ப கூட்டம் நிறைய இருந்ததுனால இவர் பின்னாடி தான் எங்கேயோ நின்னுட்டு இருக்காரு அந்த கியூல. அவர் ரொம்ப தூரத்துல பாபாவில இருந்து பார்க்கும்போது ரொம்ப தூரத்துல நின்னுட்டு இருக்காரு. பாபா வந்து பாத்துட்டாரு இவர் வந்து அங்க தூரமா நின்னுட்டு இருக்காரு அப்படிங்கறத. உடனே பாபா வந்து கிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சைகை காமிக்கிறாரு. காமிச்சு கூப்பிடுறாரு, பாவு வா அப்படின்னு சொல்லிட்டு. பாபா வந்து அவ்வளோ அன்போட இவரை வந்து கிட்ட வா அப்படின்னு கூப்பிட்டது வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கு பாபா இவருக்கு. இவர்கிட்ட போனோடனே பாபா சொல்றாரு, இன்னும் இரண்டு அல்லது நான்கு நாட்களுக்குள்ள எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு உதி பிரசாதத்தை கொடுத்து ஆசீர்வாதம் பண்றாரு. இவர் ரொம்ப சந்தோஷமா உதி பிரசாதம் வாங்கிக்கிட்டு மசூதியிலேருந்து வெளில வராரு. இவருக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட், பாபாவால கொடுக்கப்பட்ட ஒரு அங்கீகாரம், இதை வந்து ஜோக் அவர்களோட மனைவியும் நூல்கர் அவர்களும் கவனிக்கிறாங்க. ஸோ இவர் மசூதியிலிருந்து பிரதான் அவர்கள் வெளியில வந்த உடனே நூல்கர் அப்படியே பாசத்தோட இவரை கட்டி தழுவிக்கிறாரு. எவ்வளோ பாபாவோட அன்பை பெற்றவர் இவர் அப்படிங்கிறதுக்காக. அப்ப திருமதி ஜோக் அவர்களும் வந்து அவங்களுக்கு தெரியும், பாபா வந்து ஒருத்தரை அவங்களோட பணத்துக்காகவோ அவங்களோட புகழுக்காகவோ இல்ல அவங்க வகிக்கிற பதவிக்காகவோ அவர் எந்த அங்கீகாரமோ எந்த ஒரு மரியாதையோ காமிக்க மாட்டாரு. எல்லாரையும் சமமா நடத்தக்கூடிய பாபா இவர்கிட்ட இவ்வளவு அன்பா இவரை வந்து பாவு அப்படின்லாம் கூப்பிட்டது வந்து அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதனால இந்த மாதிரி ஒரு அன்பு பாபா கிட்ட இருந்து உங்க மேல வரதுக்கு நீங்க என்னெல்லாம் புண்ணியம் பண்ணிருக்கீங்களோ அப்படின்னு அவங்களுக்கு தோணுது. அதனால அவங்க வந்து இதை எப்படி கேட்கணும்ன்றது புரியாம அவங்க கேக்குறாங்க, நீங்க என்ன மாதிரியான ஆன்மீக புத்தகங்கள்லாம் படிப்பீங்க, அதாவது நீங்க என்ன மாதிரியான பாக்கியம் பண்ணிருக்கீங்க இப்படி பாபாவோட அன்பை பெறறதுக்கு அப்படிங்கிற பாணியில கேக்குறாங்க. அப்போ இவர் வந்து கொஞ்சம் கர்வத்தோட சொல்றாராம், நான் வந்து ஆன்மீக புத்தகங்கள் படிப்பேன், போத்தி அந்த மாதிரி புத்தகங்கள்லாம் படிப்பேன் அப்படின்னு சொன்னாராம் இவரு. ஸோ இவருக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் சரி நம்ம ஷிரடியில இருந்து கிளம்பலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பாபாவோட உத்தரவுக்காக இவர் போறாரு. வழக்கம் போல பாபா என்ன சொல்றாரு, நாளைக்கு போலாம் அப்படின்னு சொல்றாரு. சரி அடுத்த நாள் போயிட்டு கேக்குறாரு. அடுத்த நாள் போனாலும் அதுக்கு அடுத்த நாள் போலாம் அப்படிங்கிறாரு. இப்படியே வந்து நாளைக்கு போலாம் நாளைக்கு போலான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எட்டு நாட்கள் வந்து இவர் ஷீரடியிலேயே பாபா தங்க வச்சிடுறாரு. ஸோ இப்போ இவர் என்ன நினைக்கிறாரு, இதுக்கப்புறம் நம்ம கிளம்ப போறோம், அதனால பாபாவுக்கு வந்து ஒரு பிக்ஷா வந்து நம்ம பண்ணணும், நல்லபடியா ஒரு நல்ல ஸ்பெஷல் விருந்து கொடுக்கணும் பாபாவுக்கு, ஒரு நல்ல டின்னர் வந்து நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அதனால பாபா கிட்டேயே போய் கேட்கலாம், பாபா என்ன மாதிரி உணவு வகைகள்லாம் சமைக்கணும், யாரை வந்து விருந்தாளியா இந்த விருந்துக்கு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக போறாரு. அப்போ போகும்போது பாபா சொல்றாரு, விருந்துனா இதுல வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஐட்டம் அப்படின்னா பூரன் போலி, அதனால பூரன் போலி இருக்கட்டும் அப்படிங்கிறாரு. அப்புறம் விருந்தாளிகளை பத்தி சொல்லணும்னா நீ வந்து பாபுவை கூப்பிடு அப்படிங்கிறாரு. பாபு வந்து பாபாவுக்கு மிகவும் நெருக்கமானவர். இது வந்து தாதா கேல்கர் அவர்களோட நெஃப்யூ, அதாவது சகோதரியோட மகன், அவரை கூப்பிடு அப்படின்னு சொல்றாரு பாபா. சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து விருந்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. ரொம்ப எல்லா ஐட்டம்ஸும் நல்லா ப்ரிப்பேர் பண்றாங்க. எல்லாம் பண்ணிட்டு விருந்துக்கு எல்லா எல்லா ஐட்டம்ஸும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்க அந்த பிளேட்ஸ்ல. இப்போ வந்து பாபுவும் வந்து உட்காந்துட்டாரு. அந்த இடம் வந்து ஸ்ரீ சாய்பாபாவுக்காக ரிசர்வ் பண்ண ஸ்பெஷல் பிளேஸுக்கு பக்கத்துல இருக்க இலையில தான் வந்து பாபு வந்து உட்காந்தாரு. அந்த தருணத்துல யாருமே எதிர்பார்க்காத வண்ணத்துல ஒரு காக்கா வந்து அங்க பறந்து வருது. அந்த காக்கா வந்து பாபாவுக்குன்னு ரிசர்வ் பண்ண அந்த இலையில இருந்து ஒரு பூரன் போலியை எடுத்துட்டு அப்படி பறந்து போயிடுச்சாம். அதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். பாபா வந்து இந்த காகை ரூபத்துல வந்து தனக்கு தேவையான உணவை எடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வந்து நம்ம குறிப்பிட வேண்டியது என்னன்னா, பாபா சொல்றாரு இல்லையா, நீ வந்து என்னை கூப்பிடுறதுக்கு முன்னாடியே நான் வந்துடுவேன்னு. சோ இந்த ரூபத்துல பாபா வந்து எடுத்துட்டு போயிருக்காரு.
இதுக்கப்புறம் அன்னைக்கு மத்தியானமே என்ன ஆயிருக்குன்னா, பாபா வந்து மசூதியில ஏதாவது ஒரு உணவு சமைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாரு. இது வந்து ஒரு வியாழக்கிழமை. உணவு சமைக்கிறதுக்காக ஒரு பெரிய ஹண்டியை வச்சுட்டு தானே அந்த உணவை சமைச்சிட்டு இருக்காரு. பாபா உணவு சமைக்கும் போது நிறைய பக்தர்கள் வந்து சாதாரணமா பாபாவுக்கு உதவி பண்றதுக்காகவோ இல்ல தரிசனத்துக்காகவோ மசூதிக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க இல்லையா? சோ அதுக்காக பக்தர்கள் வந்து உள்ள போனா எல்லாரையும் கோவத்தோட அப்படியே துரத்தி விட்டுட்டு இருந்தாராம். யாரையுமே உள்ள விடாம பாபா தனியால அவ்வளோ பெரிய ஹண்டியில அந்த சமைக்கிற பாத்திரத்துல உணவு சமைச்சிட்டு இருந்தாராம். இது எதுவுமே பிரதான் அவர்களுக்கு தெரியாது. இவர் வந்து பாபா கிட்ட போகணும் அப்படிங்கிறதுக்காக இவரும் நானா சாஹேபோட இரண்டு மகன்களும் இவங்க மசூதிக்குள்ள நுழையறாங்க. மசூதிக்குள்ள இவங்க நுழைஞ்ச உடனேயே பாபா வந்து அவரோட இயல்புப்படி கோவப்பட்டிருக்கணும், ஏன்னா மத்தவங்க எல்லாரையும் வெளியில போக சொன்னாரு. ஆனா எல்லாரும் ஆச்சரியப்படும் விதமா இவங்க மூணு பேர்கிட்ட மட்டும் எந்த கோபத்தையுமே பாபா காமிக்காம இவங்களை வந்து உள்ள வர விட்டுருக்காரு. ஏன்னா பாபா வந்து இவங்களோட ஏதோ பேசணும்னு அவர் நினைச்சிருக்காரு. அது என்னங்கிறது வந்து நாம அடுத்த எபிசோட்ல நாம வந்து பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.